ஹல்ரத் சயீதினா அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய ஞானம். அறிஞர்களுக்கு எல்லாம் அறிஞரான ஹழ்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவை பற்றியும் அறிஞர்களைப் பற்றியும் பலமுறை பாராட்டி பேசியிருக்கிறார்கள். ஒரு சமயம் அவர்களிடம் அறிஞர்கள் சிலர் வந்து ஒரு கேள்வியை கேட்டு அதற்கு பல்வேறு பதில்கள் அளிக்குமாறு வேண்டினர். அறிஞர்கள் கேட்ட கேள்வி, அறிவு செல்வத்தை விட சிறந்ததா என்பதாகும். அதற்கு அவர்கள் அளித்த பதில் இது: அறிவு செல்வத்தை விட சிறந்தது. ஏனெனில் அறிவு இறை தூதர்களின் வாரிசுகளுக்காக வைக்கப்படுவது, செல்வம் ஃபிர்அவுனிடமிருந்து பெறப்படுவது. அறிவு செல்வத்தை விட சிறந்தது. ஏனெனில் நீங்கள் செல்வத்தை காக்கிறீர்கள், அறிவு உங்களை காக்கிறது. அறிவு செல்வத்தை விட சிறந்தது. ஏனெனில் செல்வர் பல பகைவர்களை இருப்பர், அறிஞர் பல நண்பர்களை பெற்றிருப்பர். அறிவு செல்வத்தை விட சிறந்தது. ஏனெனில் அறிவு வழங்கப்பட வளர்கிறது, செல்வம் கொடுக்கப்பட குறைகிறது. அறிவு செல்வத்தை விட சிறந்தது. ஏனெனில் செல்வன் சில சமயங்களில் கருமியாகி விடுகிறான், அறிஞர் எப்பொழுதும் தாராளத்தன்மையுடன் இருக்கிறான். அறிவு செல்வத்தை விட சிறந்தது. ஏனெனில் செல்வத்தைப் போல அறிவை திருட முடியாது. அறிவு செல்வத்தை விட சிறந்தது. ஏனெனில் நியாய தீர்ப்பு நாளின் போது செல்வத்தை பற்றியே கேட்கப்படும் மே தவிர அறிவை பற்றியல்ல. அறிவு செல்வத்தை விட சிறந்தது. ஏனெனில் அறிவு காலத்தால் அழியாது, செல்வம் அழியும். அறிவு செல்வத்தை விட சிறந்தது. ஏனெனில் அறிவால் மனம் ஒளிர்கிறது, செல்வத்தால் அறிவு கெடுகிறது. அறிவு செல்வத்தை விட சிறந்தது. ஏனெனில் அல்லாவின் தூதர் அவர்கள் பூரண அறிவு கொண்டு புகன்றார்கள், உன்னை நாங்கள் வணங்குகிறோம் உன் அடியார்களாயிருப்பதால் என்று. ஆனால் ஃபிர்அவுனும் பிறரும் தங்களிடம் செல்வம் இருந்ததால் சொன்னார்கள், நாங்களே இறைவன் என்று. அறிஞர்களைப் பற்றி அவர்கள் கொண்டிருந்த மேலான கருத்தை அவர்களின் இந்த சொற்கள் காண்பிக்கின்றன. அறிவு பெற்றவர்களுக்கு தவிர்த்து மற்றவர்களுக்கு பெருமை கிடையாது. நல்வழியை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு அவர்கள் ஒளி காட்டுகிறார்கள். ஒரு மனிதனை அவனுடைய மனப்பண்பை வைத்துதான் கணிக்க வேண்டும். அறியாதவர்கள் அறிஞர்களை பகைவர் என்று கருதுகின்றனர். அறிவுத்துறையில் எப்படியாவது வெற்றியடைந்துவிடு, அதை வைத்துக்கொண்டு நீ காலமெல்லாம் வாழலாம். உண்மையில் பாமரர்கள் பிரேதங்களுக்கு நிகரானவர்களே. உயிருள்ளவர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தாம் அறிஞர்கள் என ஒரே ஒரு கேள்விக்கு பல பதில்களை தந்தார்கள்.